அனைவருக்கும் வணக்கம். திருப்பாவை பாடல். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய். நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மேகத்திற்கு அதிபதியானவனே, உன்னிடம் நீரை வைத்து கொள்ளாமல் கடல் நீர் முழுவதையும் முகந்து கொண்டு மேலே சென்று உலகாளும் முதல்வனாகிய கண்ணனின் நிறம் போல் கருத்து வலிமையான தோள்களையுடைய பரந்தாமனின் கையில் உள்ள பிரகாசமான சக்கரத்தைப் போல் மின்னலை வீசி வலம்புரி சங்கு ஒலிப்பது போல் இடியொலி எழுப்பி வெற்றியை மட்டுமே ஈட்டும் அவனது வில்லிலிருந்து புறப்படும் அம்புகளைப் போல் மழையை பொழிவாயாக. அம்மழையால் நாங்கள் இவ்வுலகில் மகிழ்வுடன் வாழ்வோம். மார்கழி நீராடலுக்காக எல்லா நீர்நிலைகளையும் நிரப்பி எங்களை மகிழச் செய்வாயாக. இப்படியாக கண்ணனிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது இந்த பாடலில். நன்றி.